இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. திருவாடனையில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு எருதுகட்டு போட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பிள்ளையாரந்தல் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திருச்சி சின்னமுடைய ஐயனார் ஆலய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டும், ஆதியூர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு இன்று இரண்டு கிராமங்களிலும் வடமாடு எருதுகட்டு போட்டி நடைபெற்றது. இந்த எருதுகட்டு போட்டியில் ஒரு காளைக்கு 9 இளைஞர்கள் என போட்டி ஆரம்பிக்கப்பட்டு 15 நிமிடங்கள் வழங்கப்பட்டது. இந்த 15 நிமிடங்களுக்குள் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கும் காளைகளுக்கும் பணம், கோப்பை, பாத்திரங்கள், சைக்கிள்கள் பரிசாக வழங்கப்பட்டது. இதனை காண சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான கிராம மக்கள் பார்வையிட்டனர். திருவாடானை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வணக்கம்.
வருக வருக என வரவேற்கிறோம். எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தாடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை. சாட்டப்பட்டோனார் அவர்களா? துடிப்பான காலையா? துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா? அறிவு மிக்க வீரர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா, இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்தா ஆக்கமும் ஊக்கம் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து காளையா காளையர்களா? ஆற்றல் மிக்க காளையா?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.